சிம்பிளாக டேஸ்ட்டாக அல்வா நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடைகளில் கிடைக்கிற அதே சுவையோட அல்வா நம்ம வீட்லேயும் செய்யலாம். இந்த அல்வா எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து கார்ன்ஃப்ளோர் மாவு வச்சு தான் அல்வா செய்ய போகிறேன். ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கரண்டியில் மிக்ஸ் பண்ணலாம், இல்லை மிக்ஸ் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். வேறு ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு கப் அளவு தண்ணிக்கு ஒரு கப் அளவுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். இந்த சுகரு பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாது, தண்ணியில் கரைஞ்சால் போதும். இந்த மாதிரி நல்லா பபுள் வந்து நுரைச்சி வரும்பொழுது நம்ம வந்து ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா கார்ன்ஃப்ளோர் மாவு, அதை வந்து இதில் மெலீஸாக ஊற்றிக்கணும். ஊற்றும்போது ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஊற்றிக்கணும். இந்த மாதிரி கட்டிப்பட்டு வரும், கட்டிகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நமக்கு என்ன ஃபுட் கலர் பிடிக்குமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் கேசரி ஃபுட் கலர் போட்டிருக்கேன், ஏன்னா அல்வா நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். கொஞ்சம் போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா கேசரி கலர் வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் நட்ஸு, நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ, நமக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம நட்ஸ் சேர்க்கணும். நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே சேர்த்துருக்கேன். இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கார்ன்ஃப்ளோர் மாவு ஊற்றி நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அல்வா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிடலாம். எதுக்காக நம்ம நெய் ஊற்றுறோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைகளில் கிடைக்கிற அதே சுவை நமக்கு வேணும்னா நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி நம்ம செஞ்சோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது கேக்கு பாயில் பண்ணுற டின் எடுத்திருக்கேன். இதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா அல்வா, அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா லெவல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவை அப்படின்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். அது எதுவுமே இல்லைன்னா கூட அப்படியே கூட நம்ம கட் பண்ணலாம். நான் எல்லாம் சேர்த்து குழந்தைங்க எல்லாம் சாப்பிடணும் அப்படின்றதுனால சத்துக்கள் கிடைக்கணுன்றதுனால நான் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஆர்டினரியே அப்படி எடுத்து போட்டாலே வந்துடும்.
இப்போ நமக்கு என்ன சைஸ் வேணுமோ நமக்கு ஏற்ற மாதிரி சைஸு நம்ம கட் பண்ணிக்கலாம். பெருசாக கட் பண்ணலாம், சின்னதாக கட் பண்ணலாம், நமக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அல்வா. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள்.